வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமான் எப்போதும் உங்களை ஆசீர்வதிப்பார். பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்கள் இரட்டை குறியீட்டுடன் பிறந்தவர்கள். அவர்கள் வாழ்க்கை ஒரு ஆழமான புத்திசாலித்தனத்தின் கதை. அறிவும் ஆர்வமும் ஒரே உடலில் நிறைந்தது போல இருக்கும். இவர்கள் எப்போதும் புதுமையை விரும்புவார்கள். சிந்தனைக்குள் சிந்தனை இருக்கும். இவர்கள் மற்றவர்களை மெய்மறக்கச் செய்யும் திறன் உடையவர்கள். பேசுவதில், விளக்குவதில், தங்கள் எண்ணங்களை வெளிப்படுத்துவதில் இவர்களுக்கு ஒப்பில்லை. ஒரு மிதுன ராசிக்காரர் பேசினால் அந்த குரல் காட்டில் ஒலிக்கும் கவிதையைப் போல மனதை கவரும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் எப்போதும் மாற்றத்தை விரும்புகிறார்கள். ஒரே வழியில் நடப்பதை விட புதிய வழிகளை உருவாக்கும் திறன் இவர்களிடம் இருக்கிறது. இவர்கள் புத்திசாலித்தனங்கள், விளைஞர்கள், தன்னம்பிக்கை கொண்டவர்கள். ஒரே நேரத்தில் பல விஷயங்களை ஒரே மனதில் வைத்துக் கொள்ளும் திறன் இவர்களின் முக்கியமான ஆற்றல். மேலும் இவர்களுடைய மனம் ஒரு விரிந்த கடல் போல, அதில் சிந்தனை அலைகள் இடையறாது பாயும். எங்கு சென்றாலும் புதிதாக ஏதாவது ஒரு கற்றுக்கொள்வார்கள். அறிவு இவர்களுடைய சுவாசம் போல. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் என்பதால் இவர்களுக்கு அற்புதமான பேசும் திறன், சிந்தனை வலிமை மற்றும் வேகமான தீர்மான ஆற்றல் கிடைத்துள்ளது. புதன் கிரகத்தின் ஒளி இவர்களின் மனதில் எப்போதும் பிரகாசித்துக் கொண்டே இருக்கும். அதனால் இவர்கள் ஒரு விஷயத்தை சிந்தித்து முடிவெடுக்கும் வேகம் மற்ற ராசிக்காரர்களை விட 3 மடங்கு வேகமானது. சூரியன் நல்ல நிலையில் இருந்தால் இவர்களுக்கு புகழ், அரசாங்க ஆதரவு, அதிகாரம், உயர்வு அனைத்தும் வரும். சந்திரன் அமைதியாக இருந்தால் இவர்களின் மனம் அமைதி, அன்பு, கலை ஆகியவற்றில் ஒளிரும். சுக்கிரன் நல்ல நிலைக்கு வந்தால் இவர்களுடைய அற்புதமான காந்த கவர்ச்சி, அழகு, பிரபலமடைதல் உறுதி. சனி கிரகம் உழைப்பை சோதித்தாலும் இறுதியில் ராஜயோகம் தரும் வல்லமை கொண்டது. அந்த காரணத்தினால்தான் மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் தாமதமாக வெற்றி பெறுவார்கள். ஆனால் பெற்றவுடன் அதை கைவிட மாட்டார்கள். மேலும் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கை எப்போதும் மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் அந்த மாற்றங்கள் எல்லாம் அவர்களை மேல்நிலைக்கு இழுத்துச் செல்லும். சிறு வயதிலிருந்தே போராடி வந்தவர்கள் கூட நடு வயதிற்கு பிறகு ஒரு ராஜயோகம் அனுபவிப்பார்கள். தங்கள் அறிவால், தங்கள் வாக்கால், தங்கள் திறமையால் பிறரை கவர்ந்து முன்னேறி புகழ் பெறும் இவர்கள். அவர்களுடைய அதிர்ஷ்ட கிரகம்தான் புதன். இதனால் கல்வி, பேச்சுத்திறன், வியாபாரம், மீடியா, ஐடி துறை, கல்வித்துறை, அரசியல் போன்ற துறைகளில் பெரும் வளர்ச்சி பெறுவார்கள். இவர்களின் வார்த்தைகளிலேயே வலிமை இருக்கிறது. அவர்களின் பேச்சுத்திறன் ஒருவரின் மனதை மாற்றும் அளவிற்கு தாக்கம் கொண்டது. அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் புதன் சூரியன், புதன் சுக்கிரன் அல்லது சனி சூரியன் இணைப்பாடுகள் ஏற்பட்ட காலங்களில் மிகப்பெரிய முன்னேற்றம் காண்பார்கள். கல்வி, தொழில், வெளிநாட்டு வாய்ப்புகள் மிக பெரும் அளவில் வரும். திருமணத்திற்கு பிறகு இவர்களின் அதிர்ஷ்டம் இரட்டிப்பு அளவில் உயரும்.
வயது 32க்கு பிறகு இவர்களின் வாழ்க்கையில் ஒரு திருப்பம், அதிலிருந்து செல்வமும் புகழும் ஒன்றாக சேரும். இவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் தங்கள் அறிவால் ராஜயோகம் உருவாக்கும் திறன் கொண்டவர்கள். குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களை மதிக்காமல் விலகியவர்கள் பின்னர் இவர்களிடம் திரும்பி வருவார்கள். ஏனென்றால் இவர்களிடம் காந்த கவர்ச்சி, நுண்ணறிவு, நிதானம், வாக்கு திறமை, உண்மையான நம்பிக்கை என அனைத்தும் நிறைந்திருக்கின்றன. அவர்கள் கற்பனைக்கு மீறி சாதிப்பார்கள். ஒரு நாள் இவர்களின் பெரும் பெயர் உயர்ந்து இவன்தான் மாற்றத்தை கொண்டு வந்தான் என்று உலகமே பாராட்டும் நாளும் வரும். அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்கள் ஒரு சாதாரண தொழிலாளி அல்ல. அவர்கள் புத்திசாலித்தனத்தால் ஆளும் தலைவர்கள். இவர்களின் வாழ்க்கையில் எந்த தொழிலையும் எடுத்துக்கொண்டாலும் அதில் ஒரு தனித்தன்மை இருக்கும். அவர்கள் யாரையும் பின்பற்ற மாட்டார்கள். தங்களுக்கென ஒரு வழியை உருவாக்குவார்கள். புதன் கிரகத்தின் சக்தி இவர்களுக்கு மொழி, வாக்கு, அறிவு, தகவல் ஆகிய துறைகளில் அபாரமான ஆற்றலை தருகிறது. அதனால் கீழே காணப்படும் துறைகள் இவர்களுக்கு பொருத்தமானவை. தகவல் தொழில்நுட்பம், ஊடகம், பத்திரிகை, யூடியூப், வானொலி, தொலைக்காட்சி, மார்க்கெட்டிங், விற்பனை, விளம்பரம், கம்யூனிகேஷன் துறைகள், கல்வி, கலை, இசை, எழுத்து, ஆராய்ச்சி, சட்டம், நிர்வாகம் மற்றும் அரசியல். இவர்கள் ஒரு நிறுவனத்தை நிர்வகிக்கும் திறனும் மக்களை வழிநடத்தும் சக்தியும் கொண்டவர்கள். தங்களின் பேச்சு மூலமாகவே ஒப்பந்தங்களை வெற்றி பெறுவார்கள். பலர் இவர்களிடம் ஆலோசனை கேட்டும் வருவார்கள். மிதுன ராசிக்காரர்கள் உறவுகளை சிந்தனையால் அணுகுவார்கள். அவர்கள் ஒருவரை நேசிக்கும் போது முழு மனதுடன் செய்வார்கள். ஆனால் அதே சமயம் தங்கள் சுதந்திரத்தையும் விரும்புவார்கள். இவர்களின் குடும்ப வாழ்க்கை பேச்சு, புரிதல் மற்றும் பொறுமை ஆகிய மூன்று தூண்களில் நிற்கும். திருமணத்திற்கு பிறகு இவர்களுக்கு அதிர்ஷ்டம் மிகுதியாகும். சுக்கிரன் கிரகம் நல்ல நிலையில் இருந்தால் அழகான துணைவரும் பணமும் சமூக மரியாதையும் சேர்ந்து வரும். குடும்பத்தில் சில சோதனைகள் வந்தாலும் அவர்கள் சிந்தனை திறனால் அதை சமாளித்து அமைதியை உருவாக்குவார்கள். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் பணத்தை சம்பாதிக்க தெரிந்தவர்கள். அவர்கள் அறிவால் பணம் உருவாக்கும் ராசி. இவர்களுக்கு பிறகு ராசிக்காரர்கள் செய்யும் கடுமையான உழைப்பை விட தங்கள் புத்திசாலித்தனத்தால் பெரும் லாபம் கிடைக்கும். புதன் மற்றும் சுக்கிரன் இணைப்பாடு உள்ளவர்களுக்கு வணிக அதிர்ஷ்டம் அபாரமாக இருக்கும். சூரியன் மற்றும் குரு நல்ல நிலை கொண்டால் அரசாங்கம், அதிகாரம், வெளிநாட்டு வருமானம் போன்ற வாய்ப்புகள் உண்டாகும். 28 முதல் 36 வயதுக்குள் இவர்களின் வருமானம் இரட்டிப்பாகும். 40 வயதுக்கு பிறகு ராஜயோகம் உருவாகும். தங்கள் பெயரால் வியாபாரம், பிராண்ட் அல்லது புகழ் உயரும். 2025 முதல் 2030 வரை இது மிதுன ராசிக்காரர்களுக்கு மாற்றம், முன்னேற்றம், மாபெரும் உயர்வு கொண்ட அதிர்ஷ்ட யுகம். 2025 2026 சனி உங்களுடைய 9ஆம் பாவத்தில் நின்று உங்கள் அதிர்ஷ்டத்தை திறக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள், கல்வி உயர்வு ஆகியவை வரும்.
2027 குரு உங்கள் 11வது பாவத்தை தொடும். இதுவே வருமானத்தின் பெரும் வெடிப்பு. பணம், புகழ், நம்பிக்கை எல்லாம் ஒன்றாக வரும். 2028லிருந்து 2029 குடும்பத்தில் ஒரு புதிய தொகிழ்ச்சி, திருமணம், குழந்தை பிறப்பு, புதிய வீடு வாங்குதல் போன்ற நிகழ்வுகள். 2030 மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் முத்திரை பதியும் ஆண்டு. நீங்கள் நினைத்தது நிஜமாகும். ஏனென்றால் புதன் சூரியன் யோகம் அரசியல், மீடியா, பிரபல வாழ்க்கை. புதன் சுக்கிரன் யோகம் கலை, குரல், அழகு, தொழில் வெற்றி. புதன் குரு யோகம் அறிவு, கல்வி, உயர் பதவிகள். சனி புதன் யோகம் கடின உழைப்பின் ராஜயோகம். இந்த யோகங்களில் ஒன்று இருந்தாலே வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் நீங்கள் புகழ்பெற்றவராக நபராகவும் மாறுவீர்கள். அதிலும் முக்கியமாக மிதுன ராசிக்காரர்கள் வெளிப்படையாக உலக சிந்தனையோடு இருக்கும் போதிலும் அவர்களின் உள்ளம் மிகவும் ஆன்மீகமானது. அவர்கள் தெய்வத்தை ஒரு பாரம்பரிய வழியில் அல்லாமல் அறிவின் வழியாக உணர்வார்கள். அவர்களுக்கு ஆன்மீகம் என்பது கோவில் செல்லும் வழியல்ல, அது ஒரு தத்துவம். தெய்வத்தை மனதின் அமைதியாக, எண்ணங்களின் சமநிலையாக காண்பார்கள். மிதுன ராசிக்காரர்கள் எப்போதும் மனதை பயிற்சி செய்யும் சக்தி கொண்டவர்கள். தியானம், யோகா, ஓம் உச்சரிப்பு, பிராணாயாமம் போன்றவை இவர்களுக்கு மிகுந்த பலனளிக்கும். அவர்களின் மனம் வேகமானது என்பதால் தினமும் சில நிமிடங்கள் அமைதியாக இருப்பது இவர்களின் அதிர்ஷ்டத்தை இரட்டிப்பாக உயர்த்தும். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்கள் உடல் ரீதியாக வலிமையானவர்களாக இருந்தாலும் அவர்களின் மனம் எப்போதும் செயலில் இருப்பதால் மன அழுத்தம், தூக்கக்குறைவு அல்லது நரம்பு சோர்வு போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். அதனால் தினமும் அதிக நீர் குடித்தல், தியானம் அல்லது பிராணாயாமம், காற்று சுத்தமான இடங்களில் நடைப்பயிற்சி இவை அனைத்தும் இவர்களுக்கு அவசியம். இவர்களுக்கு தோள்பட்டை, கழுத்து, நரம்பு, மார்பு பகுதிகளில் சிறிய வலி அல்லது சோர்வு உண்டாகும் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் மனநிலை சமநிலை இருந்தால் உடல் தானாகவே ஆரோக்கியமாகும். மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிகபட்ச பலனை தரும் தெய்வங்கள் புதன் பகவான் அறிவும் வாக்குத்திறனும் தருவார். முருகன் வேகமும். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்கள் புத்திசாலித்தனத்தால் வாழ்கிறார்கள். ஆனால் அந்த புத்தியும் ஆசிர்வதிப்பது தெய்வம்தான். இவர்களின் வாழ்வில் தெய்வத்தின் கையோடு எப்போது இருக்கும். இவர்கள் வழிபட வேண்டிய முக்கிய தெய்வங்கள் விநாயகர், தடைகளை நீக்கி புதிய வாய்ப்புகளை திறக்க வல்லவர். ஒவ்வொரு புதன்கிழமையும் ஓம் வக்கர துண்டாய நம என்று 108 முறை ஜபித்தால் மனம் தெளிவாகும். அறிவுக்கும் ஆற்றலுக்கும் சின்னம் ஓம் சரவணபவா மந்திரம் இவர்களுக்கு வெற்றி தரும். புதன் பகவான் மிதுன ராசியின் அதிபதி. புதன்கிழமையில் பச்சை நிற ஆடையுடன் பூஜை செய்தால் கல்வி, வாக்கு, பண அதிர்ஷ்டம் பெருகும். விஷ்ணு மன அமைதியும் பொருளாதார செழிப்பும் தருபவர். ஓம் நமோ நாராயண மந்திரம் தினமும் 21 முறை சொல்லினால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தானாக வந்து சேரும். அவர்களுக்கு மிக பொருத்தமான தெய்வ மந்திரம் எது தெரியுமா? ஓம் புத்தாய நமக. இதை தினமும் காலை பச்சை நெல்லிக்காயை கையில் வைத்து 11 முறை சொல்லினால் அறிவு திறக்கும், குரல் பிரகாசிக்கும், யோசனை பலிக்கும். மிதுன ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட கிரகம் புதன் என்பதால் அவர்களுக்கு மிக பொருத்தமான ரத்தினங்கள் எமரால்டு, அதாவது பச்சை மரகதம். புதன் கிரகத்தின் ஆற்றலை உயர்த்தும், பேசும் திறன், நினைவாற்றல், பண அதிர்ஷ்டம் மற்றும் வியாபாரத்தில் வளர்ச்சி தரும். பச்சை சேடு அல்லது பெரிடோட் மன அழுத்தத்தை குறைக்கும், அமைதிகளை தரும். அதே போலதான் வைரம் பணத்தில் செழிப்பு, சமூக புகழ் தரும். மிதுன ராசிக்காரர்கள் பச்சை மரகதத்தை வெள்ளி மோதிரத்தில் வைத்து புதன்கிழமையில் காலை 10 மணிக்கு அணிந்தால் புதன் கிரகத்தின் சக்தி முழுமையாக செயல்படும். அதிர்ஷ்ட நிறங்கள், நாட்கள், எண்கள். அதிர்ஷ்ட நிறம் பச்சை, இளஞ்சிவப்பு, லேசான நீலம். அதிர்ஷ்ட நாள் புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை. அதிர்ஷ்ட எண்கள் 5, 14, 23. இவையெல்லாம் புதன் எண்ணுக்கள். இந்த நாட்களில் தொடங்கும் முயற்சிகள் எப்போதும் வெற்றி தரும். மிதுன ராசிக்காரர்களின் மிகப்பெரிய பலம் அவர்களுடைய சிந்தனை ஆற்றல். அவர்கள் மனதில் ஒரு விஷயத்தை உறுதி செய்தால் அது நிச்சயம் நிகழும். அவர்களின் குரல் ஒரு விதி மாற்றும் சக்தி. இவர்களிடம் தெய்வம் கொடுத்தது மாற்றத்தை உருவாக்கும் புத்தி. அவர்கள் வாழ்க்கையில் எந்த பாதையிலும் சென்றாலும் அதை அழகாக மாற்றும் திறன் இவர்களிடம் உண்டு. பல மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் நடுவில் பெரிய மாற்றம் அடைவார்கள். ஒரு புதிய தொடக்கம், அதிர்ஷ்டத்தின் திருப்பம், புகழின் உச்சி. அந்த திருப்பம் வரும் முன்பே அவர்களின் மனம் அதை உணர்த்தும். அது அவர்களின் ஆறாம் அறிவின் வெளிப்பாடு. மிதுன ராசிக்காரர்கள் பிறருக்காக வாழும் ராசி. அவர்கள் சிரிப்பாலும் வாக்காலும் அறிவாலும் உலகத்தை காப்பார்கள், கவர்வார்கள். தெய்வம் இவர்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதம். நீ பேசும் சொல் தெய்வத்தின் வாக்கு போல செயல்படும். அவர்கள் வாழ்க்கை இறுதியில் அமைதியாகவும் அவர்களின் பெயர் ஒரு நாள் புத்திசாலித்தனத்தின் அடையாளம் ஆகிவிடும். அந்த வகையில் மிதுன ராசி லக்ன மக்களுக்கு பாக்கியஸ்தானமான 9வது இடத்தில் சந்திரன் ராகு சேர்க்கை நடைபெறுகிறது. இதை கிரகண தோஷம் என்பார்கள். இது முக்கியமாக குழந்தை பாக்கியத்தை பாதிக்கும். பொதுவாக பாக்கியம் என்பது தெய்வ அனுகிரகத்தை குறிக்கும். இந்த அனுகிரகம் அடியோடு பாதிக்கப்படும். தெய்வ அருள் இருக்கவே இருக்காது. அடுத்த 40 நாட்களுக்குள் இந்த நிலைமைதான் தொடரும். மிதுனத்தில் பிறந்தவர்கள் வீட்டில் அம்மா அப்பா இருவரையும் மிகுந்த கவனத்துடன் பார்த்து கொள்ள வேண்டும். பெற்றோரின் ஆரோக்கியத்தில் கூடுதல் அக்கறை செலுத்துவது மிக மிக அவசியம். நிதி சார்ந்த விஷயங்களில் மிக மிக கவனமாக இருப்பதும் அவசியம். MLM பங்குச்சந்தை, சீட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கை வேண்டும். மோசடி பேர்வழிகள் உங்களை தேடி வருவார்கள். யாருக்காகவும் சிபாரிசு செய்ய வேண்டாம். சட்டவிரோத செயல்களில் இருப்போரின் நிழலை கூட சீண்டாமல் ஒதுங்கியே இருங்கள். வீட்டில் உள்ள பெரியவர்களும் பாதிக்கப்பட வாய்ப்புகள் உள்ளது. எனவே அவர்களையும் நீங்கள்தான் கவனமாக கண்காணித்து வழிநடத்த வேண்டும். சைபர் மோசடிகளும் அதிகளவில் நடைபெற உள்ளது. வண்டி வாகனத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வித்தைகள், வேகம் ஆகியவற்றை கட்டுப்படுத்தி பொறுமையாக செல்ல வேண்டும். இரவு நேர பயணத்தை முற்றிலும் தவிர்ப்பதும் நல்லது. கணவன் மனைவி உறவில் அடிக்கடி மோதல் ஏற்பட வாய்ப்புகளும் உள்ளது. எனவே விட்டு கொடுத்தும் செல்ல வேண்டும். வீண் விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. எனவே பணம் சார்ந்த விஷயங்களில் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பதும் நல்லது. வார்த்தைகளில் மிகவும் கவனமாக இருங்கள். எந்த காரணத்திற்காகவும் வாக்குறுதி அளிக்க வேண்டாம். கெடு பலன்கள் நீங்கள் கலசத்தில் அரிசி தர்ப்பை 11 ரூபாய் சில்லறை பணம் போட்டு வயதானவர்களுக்கு தானம் செய்யுங்கள்.
அது மட்டுமில்லாமல் மிதுனம் ராசி மற்றும் மிதுனம் லக்னத்திற்கு இந்த மாதம் அருமையாக இருக்கும். ராசி அதிபதி புதன் சுக்கிரனுடன் இணைந்திருக்கிறார். கிட்டத்தட்ட மாதம் முழுவதுமே புதன் நல்ல நிலையில்தான் இருக்கிறார். சுப கிரகமான சுக்கிரனுடன் இணைந்திருப்பது கூடுதல் நற்பலன்களை தரும். லட்சுமி நாராயண யோகம் கிடைப்பதால் சொந்த வீடு, நிலம், ஆடை, ஆபரணம் உள்ளிட்ட சொத்து சேர்க்கை இருக்கும். ஐந்தாம் இடமான இஷ்ட தெய்வம், குல தெய்வம் இடத்தில் ராசி அதிபதி உள்ளார். இதனால் கடவுளின் ஆசீர்வாதம் நிச்சயம் உண்டு. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து நிம்மதி கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு நிச்சயம் உண்டு. சீரான பணப்புழக்கத்தால் பொருளாதாரம் ஏற்றமடையும். கடந்த காலங்களில் இழந்த பெயர், புகழ், அந்தஸ்து, பணம், சொத்து எல்லாவற்றையும் மீட்டெடுக்கும் மாதமாக இருக்கும். இழுபறியாக இருந்த காரியங்கள் நிவர்த்தியாகி மனதில் நினைத்தவை ஒவ்வொன்றாக நிறைவேறும். நிதி வழக்கு காரணமாக நின்றிருந்த வீட்டு கட்டுமான பணிகள் மீண்டும் நடைபெறும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த தொந்தரவுகள் நீங்கி உடல் நலன் சிறப்பாக இருக்கும். மனதில் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரித்து எதிலும் ஒரு கை பார்த்து விடலாம் என்று துணிந்து இறங்கி வெற்றி பெறுவீர்கள். கல்வியில் முன்னேற்றம் காணப்படும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்தபடியான மாற்றங்கள், சிலருக்கு நல்ல உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. வம்பு வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். உங்களின் எதிரிகளை வீழ்த்தி தடம் பதிப்பீர்கள். பயணங்களால் ஆதாயம் உண்டு. நீண்ட காலமாக திட்டமிட்ட விஷயங்களை நிறைவேற்ற இது சரியான காலம். உங்கள் ராசி அதிபதி இடையில் சில நாட்கள் வக்ர நிலை அடைவார். எனவே கோபத்தை குறைத்து கொண்டு எல்லாவற்றிலும் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டும். மனதில் மாறுபட்ட சிந்தனைகள் ஓடும். எனவே தெளிவாக சிந்தித்து முடிவு எடுக்க வேண்டும். உங்கள் வீட்டு அருகில் உள்ள பெருமாள் கோவில் சென்று வழிபடுவது அற்புதமான மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்களுக்கு மனதில் நல்ல மகிழ்ச்சி ஏற்படும், புத்துணர்ச்சி ஏற்படும், தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அரசியலில் பதவிகள் தேடி வரும். பிள்ளைகள் நன்றாக இருப்பார்கள். அவர்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளும் நீங்கும். வீடு வாங்குவதற்கான யோகம் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். வெளியூரில் செட்டிலாகும் யோகம் உண்டாகும். எவையெல்லாம் நடக்காமல் தள்ளி போனதோ அவை அனைத்தும் நடக்கும் காலகட்டம் இது. இதுவரை எடுத்த காரியங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள் அனைத்தும் நீங்கும். மிகப்பெரிய ஏற்றம், வெற்றிகளை கொடுக்கும் காலகட்டமாக இருக்கும். அதிகாரம் கிடைக்கும். நெஞ்சகம் சார்ந்த பாதிப்புகளில் கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் விஷயத்தில் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்பதை தவிர்ப்பதும் நல்லது. பிள்ளைகளிடம் கோபப்படுவதை தவிர்ப்பதும் நல்லது. குடும்பத்திலும் பேச்சுவார்த்தையிலும் இனிமையை கடைபிடிப்பதும் நல்லது. நீண்ட மாதங்களாக இருந்து வந்த பாதிப்புகளும் நீங்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு போன்றவற்றில் முன்னேற்றம் ஏற்படும். மனதில் நிம்மதி பிறக்கும். செய்யாத தவறுக்கு வேலை இழந்த மிதுன ராசியினருக்கு வேலை கிடைக்கும். தொழில் அதிகமாக அனுகூலம் ஏற்படும். உத்தியோகம் நிமித்தமாக எடுக்கும் முடிவுகள் அனுகூலத்தை தரும். புதிய முயற்சிகள் வெற்றிகளை ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். வழக்கு போன்ற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகும். உத்தியோகம் சார்ந்த பயணத்தால் ஆதாயம் உண்டு. குடும்பத்தை விட்டு பிரிகிறோம் என்று மனவருத்தம் அடைய வேண்டும்.
உறவுகளால் அனுகூலம் ஏற்படும். வியாபாரத்தில் ஏற்றம் ஏற்படும். எடுத்த காரியங்களில் முன்னேற்றம் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் பெரிய சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். புதிய தொழிலை தொடங்குவீர்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னத்திற்கு இந்த மாதம் சற்று நிம்மதி கிடைக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் இரண்டிலும் உயர்வு உண்டாகும். அதிலும் தொழிலில் எதிர்பாராத அளவுக்கு அதி அற்புதமான ஏற்றம் வரும். லாபம் 2 மடங்காக அதிகரிக்கும். நீண்ட காலமாக திட்டமிட்ட சிந்தனைகளை செயல்படுத்துவீர்கள். சிலர் புதிதாக தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்புகளும் உள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகும். வாழ்க்கை துணையுடன் இருந்த மோதல் போக்கு குறைந்து காதல் அதிகமாகும். உடல் ஆரோக்கியத்தில் நீண்ட காலமாக உள்ள பிரச்சனைகளுக்கு இப்போது நல்ல மருந்துகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். மன வருத்தங்கள், மனசோர்வு நீங்கும். சுபகாரிய தடைகள் விலகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளிடம் கோபத்தை தவிர்த்து அதிக அன்பு செலுத்துங்கள். அவர்களிடம் மனம் விட்டு பேசுங்கள். குரு அதிசார நிலையில் உச்சமாக இருப்பதால் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் வேண்டும். இதயம், இரத்த அழுத்தம், சர்க்கரை, படபடப்பு, வயிறு ஜீரணம், மலக்குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் அதிக எச்சரிக்கையாக இருத்தல் அவசியம். கர்ப்பிணி பெண்களும் தங்களின் ஆரோக்கியத்தில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். வார்த்தைகளில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். பதற்றத்தை குறைத்து கொள்ளுங்கள். தேவையில்லாத பிரச்சனைகளில் மூக்கை நுழைக்கக்கூடாது. வம்பு வழக்குகளில் அதிக எச்சரிக்கையுடன் கையாள வேண்டும். அபிராமி அந்தாதி பாடல்களை அடிக்கடி உச்சரியுங்கள். முருகன் மற்றும் துர்க்கை வழிபாடு மனக்குறைகளை நீக்கி மகிழ்ச்சியை கொடுக்க உதவும். அதாவது மிதுன ராசிக்காரர்கள் என்பது புத்திசாலித்தனத்தின் சின்னம், வார்த்தையின் வல்லமை மற்றும் விளையாட்டான கவர்ச்சி ஆகியவற்றின் சங்கமம். இவர்களின் மனம் எப்போதும் புதிதாக சிந்திக்கிறது. எங்கு சென்றாலும் இவர்களால் மகிழ்ச்சி பரவுகிறது. இவர்களில் பிறந்தவர்கள் அந்த வீட்டில் சிந்தனைக்கும் சிரிப்புக்கும் ஒளி கொள்கிறது. இதனால் இவர்களின் வாழ்க்கையில் திருமண யோகம், ராஜயோகம், அதிர்ஷ்டங்கள் மூன்றும் பல்வேறு பரிணாமங்களில் மிக வலிமையாக வெளிப்படும். அதில் முக்கியமாக திருமண யோகம் உறவு வாழ்வின் முத்திரை. மிதுன ராசிக்காரர்களின் திருமண யோகம் என்பது அன்பின் சிந்தனைக்கும் மனநிலை புரிதலுக்கும் இணைந்த அருமையான யோகம். அவர்களின் ஏழாவது பாவம் திருமண பாவம் சாதாரணமாக தனுசு ராசி ஆகும். இதனால் ஜாதகத்தில் குரு ஜூபிட்டர் மிக முக்கிய பங்கு வகிக்கிறார். குரு நல்ல நிலை பெற்றிருந்தால் திருமண வாழ்க்கை சுகமானது, செழுமையானது, ஆனந்தமானது ஆகும். துணைவர் மிகவும் புத்திசாலி, கலாச்சார அறிவு மிக்கவர், சமுதாயத்தில் மதிப்பு கொண்டவர். இருவருக்கும் உள்ள உறவு அன்பும் புரிதலும் கலந்த அரச பாணி வாழ்க்கை போல அமையும். சிலருக்கு தொழில் மூலமாகவே திருமண வாய்ப்பு கிடைக்கும். அதுவே அவர்களின் வளர்ச்சிக்கான கதவாகும். திருமண பாவத்தை சனி, ராகு, கேது பார்க்கும் போது சிறிது தாமதம் ஏற்பட்டாலும் அந்த தாமதம் இறுதியில் சிறந்த பொருத்தத்தை கொடுக்கும். திருமணத்திற்கு பிறகு இவர்களின் அதிர்ஷ்டம் பல மடங்கு உயர்வது இயல்பானது. இவர்கள் திருமணத்தின் மூலம் நிதி, நிலம், பெயர், செல்வாக்கு ஆகியவற்றை இரட்டிப்பு அளவில் பெறுவார்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் என்பதே அறிவு, வாக்கு, தொடர்பு மற்றும் புத்திசாலித்தனம் மூலமாக உருவாகும்.
புதன் இவர்களின் அதிபதி. அதனால் இவர்களுடைய ராஜயோகம் வாக்குச் செல்வம் மற்றும் வாணிப யோகம் ஆகிய வடிவங்களில் வெளிப்படும். அவர்கள் பேசும் வார்த்தை தங்கம் போல இருக்கும். சிலருக்கு மீடியா, கல்வி, அரசியல், வணிகம், எழுதுதல், தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் ராஜயோகம் உருவாகும். ஜாதகத்தில் சூரியன், குரு, புதன் மூவரும் நல்ல இணைப்பில் இருந்தால் சமூகத்தில் உயர்ந்த பதவி, பெரிய பெயர், அதிகாரம் ஆகியவை தாமாக வந்து சேரும். சிலர் வெளிநாட்டில் அரசியமான வளர்ச்சி அடைவார்கள். புதன் பிளஸ் சுக்கிரன் சேரும் போது இவர்களிடம் பேச்சு, அழகு, அறிவு, கவர்ச்சி, வருமானம் ஆகிய 5 சக்திகளும் இணைந்து ராஜயோகம் கொடுக்கும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட பாவம் 9வது பாவம் கும்பராசி. இதனால் அதிர்ஷ்டம் சனி வழியாக வெளிப்படும். அதாவது ஆரம்பத்தில் தாமதம் அல்லது சவால்கள் இருந்தாலும் பிறகு அவர்களுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பாறை போல வலிமையாக நிலை கொள்கிறது. சனி, குரு, புதன் நல்ல நிலை பெற்றிருந்தால் மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் சொந்த முயற்சியால் வாழ்க்கையை உயர்த்துவார்கள். அவர்களின் அதிர்ஷ்டம் தாமதமாகவே வந்தாலும் நிலைத்த அதிர்ஷ்டம் ஆகும். 30 வயதிற்கு பிறகு இவர்களின் அதிர்ஷ்டம் வேகமாக வளர்ச்சி பாதையில் செல்கிறது. தொழில், வீடு, வாகனம், குடும்பம் அனைத்தும் மெல்ல மெல்ல உறுதியான அடிப்படையில் மலரும். சனி இவர்களை சோதித்தாலும் இறுதியில் அவர்களை அரசியல், வணிகம் அல்லது தொழில் உலகின் உச்சிக்கு கொண்டு செல்வார். புதன் பிளஸ் குரு இணைவு கல்வி, அறிவு, வாக்கு மூலமாக ராஜயோகம். சுக்கிரன் பிளஸ் சனி பார்வை திருமணத்தால் வரும் அதிர்ஷ்டம், செல்வம். சூரியன் பிளஸ் புதன் அரசியல், அரசு வேலை, பெயர், புகழ். குரு பிளஸ் லக்னம் பார்வை வாழ்க்கை முழுவதும் தெய்வ அனுகிரகம். அதே போலதான் மிதுன ராசிக்காரர்களின் தொழில் பாவம் 10வது பாவம் மீனம் ராசி ஆகும். இதற்கு அதிபதி குரு. அதனால் இவர்களுடைய தொழில் மற்றும் வருமானம் இரண்டும் அறிவு, நுண்ணறிவு, புத்திசாலித்தனம், நம்பிக்கை ஆகியவற்றின் மேல் நிமித்தமாக இருக்கும். பொதுவாக இவர்களுக்கு ஏற்படும் தொழில் துறைகள் மீடியா, ஜேர்னலிசம், வணிகம், கல்வி, தகவல் தொழில்நுட்பம், மார்க்கெட்டிங், அரசியல், பத்திரிகை, வணிக ஆலோசகர் போன்ற துறைகள். சிலருக்கு வெளிநாட்டில் வாய்ப்புகள், மொழிபெயர்ப்பு, ஆன்லைன் கல்வி, பங்குச்சந்தை, தகவல் தொழில் போன்ற துறைகளில் அதிர்ஷ்டம். புதன் வலிமை பெற்றால் இவர்களின் பேச்சு, எழுத்து, யோசனை ஆகியவை வருமானம் உருவாக்கும் சக்தி ஆகும். சில மிதுன ராசிக்காரர்கள் சமூக வலைதளங்கள், யூடியூப், கலை வடிவமைப்பு, டிஜிட்டல் மார்க்கெட்டிங் போன்ற துறைகளில் தங்களின் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி பிரபலமாகும் நிலைக்கு செல்வார்கள். மேலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி இவர்களுக்கு சோதனை கொடுத்தாலும் வாழ்க்கையை வலிமையாக்கும். சனி நல்ல நிலையில் இருந்தால் இவர்களிடம் பொறுமையும் அனுபவமும் சேர்ந்த ஆட்சித்திறன் உருவாகும். இறுதியாக சொல்ல வேண்டும் என்றால் மிதுன ராசிக்காரர்கள் பிறந்தது சாதாரண வாழ்க்கைக்காக அல்ல. அவர்கள் பிறந்தது அறிவால் உலகத்தை ஆட்சி செய்யவும், வாக்கால் வெற்றிகளை உருவாக்கவும், உறவால் மகிழ்ச்சிகளை பரப்பவும். அவர்கள் வாழ்க்கை ஆரம்பத்தில் சோதனைக்கு போனாலும் முடிவில் பட்டம், பணம், புகழ் அனைத்தையும் பெற்றிருப்பார்கள். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.